என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
பல்வேறு பரபரப்புகளுக்கு மத்தியில் குறுகிய காலத்திலேயே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் அதிரடியாக நடந்து முடிந்தது. எடுத்த எடுப்பிலேயே திமுக தனது அரசியல் எதிரி, பாஜக சித்தாந்த எதிரி என தெரிக்க விட்டார் விஜய். திராவிடமும் தமிழ் தேசியமும் தனது கொள்கைகள் என இரண்டையும் ஒன்றாக பேசிய விஜய்க்கு எதிராக கொந்தளிக்க தொடங்கிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் கொதிப்பு இன்னமும் அடங்கிய பாடில்லை.
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன இது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவர் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
A few moments later.
என் லட்சியத்திற்கு, எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதில் அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.
இந்த நிலையில்தான் மாநாடு சிறப்பாக நடக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு விருந்தளித்து கௌரவித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். சென்னை பனையூர் தவெக அலுவலகத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பி சாலை நில உரிமையாளர்கள் மற்றும் விவசாயிகள் அவர்களது குடும்பத்தினருடன் பேருந்தில் விருந்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். தவெக அலுவலகத்திற்குள் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்க, வழக்கம் போல விஜயை காண அவரது ரசிகர்கள் காலை முதலே காத்திருந்தனர். பனையூர் அலுவலகம் வந்தடைந்த விஜய் காத்து கிடந்த ரசிகர்களை நோக்கி கையசைத்து உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேமராவை பார்த்தும் கை காட்டிய விஜய் விறுவிறுவென நடைபோட்டு விருந்து அரங்கிற்குள் சென்றார்.
இந்த ஹியூஜ் லெவல் எக்ஸைட்மெண்ட்னு சொல்லுவாங்கள்ல, அது இன்னைக்கு தான்.
அவர் ஜெயிச்சு வந்தார்னா எஜுகேஷனுக்கு எதனா பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அண்டு பார்த்தோன்னே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. இவர் நேரில் பார்ப்போம் எக்ஸ்பெக்டே பண்ணல, பார்த்தேன்.
அவர் பார்த்த உடனே எனக்கு பேச்சே வரல. எங்களுக்கு நாங்கள் பார்ப்போமானே நினைக்கவே இல்லை.
அங்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி கூறியதோடு அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. மாநாட்டுக்கான பந்தல் அமைத்தவருக்கு தங்க மோதிரத்தை பரிசளித்த விஜய் விவசாயிகளுக்கு தாம்பூல தட்டில் வேட்டி சேலை வைத்து மரியாதை செய்ததாகவும் தெரிகிறது.
இதனிடையே விஜயை நேரில் பார்த்த பூரிப்பில் அடுத்த சிஎம் விஜய்தான் என உற்சாக குரல் கொடுத்தார் ஒரு ரசிகை.
ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. அண்ட் எக்ஸ்பெக்டும் பண்ணல நேரில் பார்ப்போம் அவரெல்லாம். யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க நேரில் பார்ப்போன்னு. ஹாய் சொன்னார். அண்ட் எத்தனை படிக்கிறேன்லாம் கேட்டார். நிறைய நிறைய கூஸ் பம்ப்ஸாக இருந்தது எனக்கு. அவர் பாலிடிக்ஸில் வந்தது ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் படத்தில் கொஞ்சம் நல்லா நடிப்பார். ஆனால் அது வரைக்கும் பாலிடிக்ஸில் பார்த்துக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான்.
முதல் மாநாடு என்பதால் குறைந்தது 10 லட்சம் பேராவது கூட்டி பலத்தை காட்ட வேண்டும் என விஜய் திட்டமிட்டிருந்த நிலையில் மாநாட்டை நடத்த முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் திருச்சி அருகே உள்ள சிறுகனூர் என்கிறார்கள். அங்கே இடம் கிடைக்காததை தொடர்ந்து Trichy Ponmalai G corner railway திடல், சேலம், மதுரை போன்ற இடங்களில் மாநாட்டை நடத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் எல்லா இடங்களிலும் விவசாயிகளும் நில உரிமையாளர்களும் தயக்கம் காட்டிய நிலையில் விக்கிரவாண்டி மக்கள்தான் விஜய்க்கு கை கொடுத்தனர். சாலை பகுதியில் உள்ள நில உரிமையாளர்களும் விவசாயிகளும் தங்களது நிலங்களை தவெக மாநாடு நடத்த தாராளமாக கொடுத்து உதவினர். ஒரு மாத குத்தகைக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை மாநாடு முடிந்த பிறகு மீண்டும் விவசாயம் செய்யும் வகையில் சீர்படுத்தி தருவதாக ஒப்பந்தம் போடப்பட்டது. மாநாட்டில் விஜய் ஏற்றிய கொடி பறக்கும் கம்பத்துக்கு மட்டும் 10 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதா. திருச்சி, சேலம், மதுரை என இடத்துக்காக அலைந்து திரிந்த நிலையில் கேட்டதுமே முன்வந்து இடமளித்த விக்கிரவாண்டி மக்களின் அன்பு விஜயை நெகிழ வைத்ததா. அதன் எதிரொலியே தற்போது நிலம் கொடுத்து உதவிய மக்களுக்கு விஜய் நன்றி பாராட்டி கௌரவிக்க காரணம் என்கிறார்கள். அரசியல் என்ட்ரியை உலகிற்கு அறிவிக்க உதவிய விக்கிரவாண்டியை 2026 தேர்தலில் தான் போட்டியிடும் தொகுதியாக தேர்ந்தெடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற பேச்சும் தொடங்கிவிட்டது. விழுப்புரம் மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்டு 3 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும், இதற்காக நகரம், ஒன்றியம், பேரூர் மற்றும் கிளை கழக நிர்வாகிகளிடம் கருத்துகள் கேட்கப்பட்டு மாவட்ட செயலாளர்களின் லிஸ்ட் தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாக படு உற்சாகத்தில் இருக்கிறார்கள் விழுப்புரம் மாவட்ட விஜய் ரசிகர்கள்.
வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். விழிப்போம், உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம், எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உனதே, நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே, கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றி கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.